நீ வேற தூக்கி தூக்கி சொல்ற.
லூசு.
இங்க ஒரு ஆளு வந்து ஈரலுக்காக வந்திருக்கு.
ஈரல் வாசனை.
ம் எங்க உள்ள தோண்டுது, துணிய தோண்டுது.
எல்லாம் அறந்த வாழுங்க, எல்லாம் விரட்டிட்டு வராங்க, நடக்க முடியல வீட்டுக்குள்ள.
குட்டி,
எங்க
ஐயோ இங்க பாரு, பாக்குறேன்
ஐயோ
ஏய்,
பப்பி சாப்பிடுதுடா அது.
ஈரல் கிணத்துக்குள்ள வாயை விட்டுருவா. இவ ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே இந்த மேடம் வந்து ஈரலை வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து தூக்கிட்டு போவா, இவங்க வந்து என் பின்னாடியே ஓடி வராங்க.
இன்னும் வருதா காத்து?
அம்மா க- பாவம் கடிச்சு கடிச்சு தூக்கிட்டு போனா இவங்க எங்கே திரும்பி ஓடி ஓடி வராங்க. இதெல்லாம் அராத்து. அவன் கடைசி குட்டி, ரெண்டாவது குட்டி தான் கொஞ்சம் அமைதி, அவங்க உள்ளுக்குள்ளேயே இருக்கான். சோச்சோ ஏ கிராணி, பிள்ளைங்களை விட ஓர பண்ணுவா கிராணி. அங்க வந்தா உங்க பின்னாடி ஒண்ணு தவளை மாதிரி குச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கிராணி குச்சால சோஃபால சின்னதா இருக்கும்போது அந்த மாதிரி மூடி வர்றத பாரு, துந்து துந்து வருது. என்னையெல்லாம் இவ நடக்க விட மாட்டேக்காவ, விரட்டி விரட்டி ஓடி வர வேண்டியது. அவங்க மாமா ரவுடி ரவுடி ரவுடி. ஈரல் தான் ஏம மூஞ்சி அப்படியே இந்த ஈரலுக்குள்ள முக்கி எடுத்துட வேண்டியதுதான். ம் தொட்டோங். ஹாய், இன்னும் எட்டு கால் என்ன பாரு. எம்மா அந்த டெக்னிக்கை பாத்தி. எம்மா
காம என்ன காம பண்ண?
அம்மா நான் ஒண்ணுமே பண்ணலமா அம்மா, அவளாவே இப்படி குதிச்சு போய் நீ போய்ங்க.
இந்தடி இந்தடி நக்கடி,
இதுங்களும் இதே வேலைதானா? என்னை அடி வாங்க வைக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு பயவுலையும் வரீங்க. என்ன
இந்த நக்கடி.
அலெக்ஸே பாத்தியா குட்டி பாப்பா பாத்தியா? அலெக்ஸ் தான் நல்ல பிள்ளை, பயப்படாம கொள்ளாம எல்லாரும் மோந்து பார்த்துட்டு ஷை டைப் பாய் வந்தா ஷை பாய் சொல்லலாம். எல்லாருக்கும் ஈரல் வேணுமா? ஈரல் கொடுக்கலாம், பிசைஞ்சு முடிச்சுட்டு கொடுப்போம்.
என்ன சூப்பரா இருக்கா உங்களுக்கு?
எல்லாம் ஸ்டைல் பேபிஸ்.
பயங்கரமா இருக்குது உங்களுக்கு பாரு.
இந்த இந்த பாரு பாரு அராத்து எப்படி ஓடி வரா பாரு அவன்.
ஏய் நாலஞ்சு
இவ என் கையை வீடியோ இருக்கிற என் கையை உட்காந்து உங்க ஒருத்தி நக்கிட்டு இருக்கா. என் கிராணி அவதான் லீடரு, மூத்த பொண்ணு, மிலிட்ரி மூத்த பொண்ணு. அதுதான் அறந்தவாளா இருந்தது இதுக்கு முன்னாடி. இப்ப அறந்தவாள் வந்து இந்த பாப்பா.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. எல்லாம் கிராணி சின்னதுல பண்ண மாதிரி இருக்கு. மூணு கிராணியை பார்த்த மாதிரி தான் இருக்கு. ஆ கிராணி சின்னதுல இருந்தாலும் அதே மாதிரியே இருக்காங்க மூணு பேரும். ஓத்து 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 வாய் கடிக்கிறது பாரு அவங்க அம்மாவை. இந்த ஆம்பளை பசங்க அமைதியா இருக்கானுங்க. இந்த ஒரு பொம்பளை புள்ள தான் வந்து ஒரே ஆட்டம். சரி பாய். அடிக்கிறத பாரு. அம்மா சரியான குரங்குமா இது. குரங்கு ஒன்னா நம்பர் குரங்கு. ஒன்றை மட்டும் தான் நக்கி விடுவா போலயே. அவங்க ஈரல்ல விழுந்தால அதனால ஹெவி கிளீனிங். அம்மாடி அவங்க அம்மா கிட்ட பாரு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க போற இங்க போறான். அம்மாடி சரியான அராத்து. ஆள் வந்து ஈரல் கேட்காங்க. ஏ ரவுடி இந்த ஏன் அட்டாக் பண்ண வருது. என் தங்கம், என் தங்கங்களாம் அழகழகா இருக்கே. என்ன நீ மட்டும் என்ன அழுக்கா இருக்க? தெச்சா அந்த அராத்து. ஏய் என்ன என்னடி உனக்கு கிடையாது, உனக்கு போ. இப்பயே ஆளை பார்த்துக்கிட்டீங்களா யாரு பின்னாடி போகணுன்னு? இப்பயே உன்னை சூழ்ந்துட்டாங்கம்மா. நீ தான் சாப்பாடு போடணும்னு தெரிஞ்சு போச்சு. நான் சாப்பாடு போட்டாலே என்கிட்ட வர மாட்டானுங்க. மரியாதையே இல்லை இந்த வீட்டில். அலெக்ஸுமா அக்காவுக்கு மரியாதையே இல்லடி. நீ ஏதாவது என்ன மதிச்சிருக்கியா? நான் சாப்பாடு போடுவோன்னு தெரியுமா? என் குரங்கு என் குரங்கு. ஐயய்யோ இது யாரு இது? சிம்பு குட்டி. மூணு கொஞ்சம் அழகா இருக்க வரிசையா என் செல்லங்க. சரி இந்த அறத்தங்கெல்லாம் போயிடுச்சா? திரும்ப திரும்ப வருவாங்கன்னு நினைக்கிறேன். கிராணி தான் பாவம். அந்த பாலை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து போய் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி அலெக்ஸுமா பைடி அலெக்ஸே.